ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு செல்லமே, நீயும் உன்னுடைய துணையும் இப்பொழுது சற்று மன கசப்போடு பிரிந்து உள்ளீர்கள். இப்பொழுது உனது அன்பானவர், நீ விரும்பியவர் உன்னோடு பேச வேண்டும் என்று முடிவு எடுத்து விட்டார். அவர் பேச வருகையில் நிச்சயம் நீயும் பேசிவிடு தங்கமே. முன்பு நடந்த மனக்கசப்புகளை மனதில் வைத்து கொண்டு அவரிடம் பேசாமல் இருக்காதே. அவரை புறக்கணிக்கவும் செய்யாதே. அவர் உன்னிடம் வந்து பேசுவார். அப்பா, நான் அதை முடிவு செய்து விட்டேன். அவரும் அந்த முடிவை தான் எடுத்திருக்கின்றார். தான் செய்த தவறை உணர்ந்து அவர் உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்பார். அப்பொழுது அந்த மன்னிப்பை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் தங்கமே. உண்மையான உறவுகளிடத்தில் தவறு செய்வது, மன்னிப்பது, கேட்பது, சங்கடங்கள், மனக்கசப்புகள், பிரச்சனைகள் அனைத்தும் வருவது இயல்பு தானே. அவற்றையெல்லாம் நீ புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ கடக்க வேண்டும் தங்கமே. இவ்வுலகில் பல உறவுகள் நீங்கள் இருவரும் சேரக்கூடாது என்று நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களின் மத்தியில் நீ உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக் கொள்ள வேண்டும். தவறுகள் புரிந்துவிட்டால் இனிமேல் நான் அவருடன் வாழ மாட்டேன் என்று முடிவு செய்தால் வீணடிப்பது அவருடைய வாழ்க்கை மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கையும் தான் தங்கமே. அவரை மனதார மன்னித்து ஏற்றுக்கொள்வது நம்முடைய வாழ்க்கைக்கு சிறப்பாகும். தவறு செய்து மனதார மன்னிப்பு கேட்டால் நாமும் அவரை மனதார மன்னித்து ஏற்றுக்கொள்வதே நம்முடைய சிறந்த நற்பண்பாகும் தங்கமே. அவளுக்காக ஒரு வாய்ப்பை கொடுத்து மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ். அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கை நீ நினைத்தபடி அமையும். உன்னுடைய துணை நிச்சயம் உன்னிடம் வந்து பேசுவார். அவரை மனதார ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியுடனும் சந்தோஷத்தோடும் இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.